தமிழகத்தில் போதை கலாச்சாரம் மற்றும் கஞ்சா மூலமாக உருவாகும் பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் திமுக தோற்று நிற்கிறது. திருத்தணியில் சுராஜ் மீதான கொடூர தாக்குதலின் காயங்கள் இன்னும் மறையவில்லை. அதற்குள் உள்ளூர் தொழிலதிபர் ஜமால் என்பவர் மீண்டும் ஒரு குழுவினரால் தாக்கப்பட்டதை கண்டித்து அண்ணாமலை வீடியோ வெளியிட்டுள்ள திமுகவை விமர்சித்திருக்கிறார். மேலும் கஞ்சா பிரச்சனையை எவ்வாறு எதிர்கொள்வது என அண்ணாமலை பேசியிருந்த வீடியோவும் வைரலாகி வருகிறது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் சீஸ் ஆகிற கேசஸ் எல்லாம் பார்க்குறேன். 95% it is ganja. அப்போ 95% நீங்கள் காஞ்சாவை பிடிக்கிறீங்கன்னா it is an internal problem, it's an inter state problem. நீங்கள் மலைப்பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஃப்ரீ சப்ளை இருக்கு, அதுக்கு ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு நெட்வொர்க் இருக்கு. அந்த நெட்வொர்க்கை முதல்ல டிஸ்டர்ப் பண்ணணும். அவனால் போலீஸை கரெக்ட் பண்ணுவான், வண்டியில் ஏற்றுவான், சென்னைக்குள்ளே கொண்டு வரோம், ஒரு 3 கை மாறும், நோடல் பாயிண்ட்ஸ் அங்கங்கே இருக்கும், காலேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய மக்கள் வசிக்கிற ஏரியா பக்கத்தில் அங்கே போய் கொடுங்க. இவங்க ஸ்ட்ராட்டஜியை இல்லாமல் ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழகம் கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கிறது. காவல்துறைக்கு கஞ்சா கடத்துபவர்கள், விற்பனை செய்பவர்கள் யார் என்று தெரியாதா? ஏன் கஞ்சா புழக்கத்தை முழுவதுமாக தடுக்க முடியவில்லை? இதுவரை எந்த உறுதியான நடவடிக்கைகளும் எடுக்காமல் திமுக அரசு இருப்பது மேலும் பல கேள்விகளை எழுப்புகிறது என அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலில் லோக்கலில் ஒரு குழு அமைத்து சப்ளை செய்யும் நெட்வொர்க்கையும் பிடித்து அதன் மூலம் அந்த நகர்வை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என தெல்ல தெளிவாக பக்காவான திட்டத்தை அண்ணாமலை விளக்கியிருக்கிறார். ஏனெனில் திருத்தணியில் வட மாநில வாலிபர் தாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து வியாபாரி ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளுக்கு தமிழக அரசு ஊக்கம் அளிப்பதால் தான் இப்படி சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திருத்தணி ரயில் நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் வடமாநில இளைஞர் சுராஜ் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலில் ஏற்பட்ட காயங்கள் இன்னும் ஆறாத நிலையில் திருத்தணியில் நேற்று மற்றொரு வன்முறை சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஜமால் என்ற உள்ளூர் தொழிலதிபர் எவ்வித காரணமும் இன்றி ஒரு கும்பலால் தாக்கப்பட்டார். இது இனி ஒவ்வொரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் இது கவலைக்குரிய போக்காக மாறியுள்ளது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துவிட்டது. குற்றவாளிகளுக்கு அரசு ஊக்கம் அளிக்கிறது. சாதாரண குடிமக்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். திமுக ஆட்சியின் கீழ் பொது பாதுகாப்பு சீர்குலைந்துவிட்டது. சட்ட ஒழுங்கை பராமரிப்பதில் தனது முழுமையான தோல்வியை திமுக ஒப்புக்கொள்வதற்கு முன் இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட வேண்டும் என அண்ணாமலை திமுக அரசை கடுமையாக சாடியுள்ளார்.